நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது இசை இணைய வானொலி, கோவில்பட்டியிலிருந்து உலகம் எங்கும்.
கோயில்பட்டி இசை எஃப்எம் வானொலி நேயர்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் உங்களுடன் நேர்மறையான சிந்தனை என்ற தலைப்பில் உரையாடுகிறேன். நேர்மறையான சிந்தனை என்றால் ஆங்கிலத்தில் பாசிட்டிவ் தாட் என்று கூறுவார்கள். நேர்மறை என்றாலே தனக்கும் பிறருக்கும் சதா காலத்துக்கும் நன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிந்தனை தான் நேர்மறையான சிந்தனை. அதற்கு மாறாக எதிர்மறையான சிந்தனை என்பது தனக்கும் பிறருக்கும் சதா காலத்துக்கும் தற்போதைக்கோ அல்லது எதிர்காலத்திற்கோ தீமையை ஏற்படுத்தும், துன்பத்தை ஏற்படுத்தும். இதைத்தான் எதிர்மறை சிந்தனை என்று கூறுகிறோம் கூறுகிறோம். நேர்மறையான சிந்தனை என்றால் நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய பாவனையோடு கருணை, அன்பு, இரக்கம், பொறுத்து கொள்ளும் தன்மை என்ற நல்ல குணங்களின் அடிப்படையில் நாம் சிந்தனை செய்து அதை செயல்படுத்துவதுதான் நேர்மறையான சிந்தனை, நேர்மறையான செயல். அந்த நேர்மறையான சிந்தனையின் பயன்கள் என்ன? நேர்மறையான சிந்தனை செய்தால் தனக்கும் ந நன்மை ஏற்படும், மற்றவர்களுக்கும் அதன் மூலமாக நன்மையே ஏற்படும், மகிழ்ச்சியாக வாழலாம். இந்த உலகத்திற்கு, பஞ்ச தத்துவங்களுக்கு, பிரபஞ்சத்திற்கு நேர்மறையான சிந்தனையே தேவையாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த பிரபஞ்சமே நேர்மறையான சிந்தனையின் ஒரு பல மடங்கான பதின்ம ரூபத்தில் இருக்கிறது. அதாவது இன்ஃபினிட்டிவ் பாசிட்டிவ் தாட்டில் இந்த உலகம் வந்து, உலகத்துக்கு மேலே உள்ள பிரபஞ்சம் வந்து இன்ஃபினிட்டிவாக இருக்கிறது. அந்த பல மடங்கு அதிகமாயுள்ள அந்த நேர்மறையான சிந்தனையின் தொகுப்பையே ஒரு மேலான நிலை என்று சொல்லப்படுகிறது. ஞானிகளும் யோகிகளும் அந்த மேலான நிலையை நோக்கித்தான் தவம் இருந்தனர். அந்த தவத்தின் பலனாக அவர்கள் சில விஷயங்களை கூட கண்டறிந்தனர். இந்த நேர்மறையான சிந்தனை ஏற்படும் ஏற்படுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நேர்மறையான சிந்தனை ஏற்படுவதற்கு மற்றவர்களுக்கு நன்மை பயக்கும், தனக்கும் நன்மை பயக்கும் காரியங்களை சிந்திக்க வேண்டும், செய்ய வேண்டும். மற்றவர்களுக்கும் தனக்கும் நன்மை ஏற்படக்கூடிய இந்த காரியங்களை சிந்திப்பது இன்றைய உலகில், எதிர்மறை நிறைந்த இந்த உலகில் சிறிது கஷ்டமான காரியம்தான். ஆனால் எப்போது நாம் நேர்மறையான பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்கிறோமோ, அதாவது மேலான நேர்மறை, அது யார் அப்படின்னா பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சத்தை இறைசக்தி என்று சொல்லலாம், மகாசக்தி என்று சொல்லலாம், மேலான சக்தி என்று சொல்லலாம். அந்த பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொண்டு கொள்ளும்போது நாம் நேர்மறையான சிந்தனையை கொண்டு வர முடியும், வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த முடியும், மற்றவர்கள் பயனடைய செய்ய முடியும். நாம் நேர்மறையான சிந்தனையை கொண்டு வரும்போது நம்முடைய வாழ்க்கையும் நேர்மறையாக மாறும். நார் நேர்மறையான வாழ்க்கை வாழும்போது இந்த உலகமே ஒரு நேர்மறையான உலகமாக மாற வாய்ப்பிருக்கிறது. எனவே நேர்மறையான மாற்றத்தை தன்னிடமிருந்து ஆரம்பிக்க வேண்டும். மாறாக எதிர்மறையான எண்ணமோ எதிர்மறையான சிந்தனையோ இந்த உலகத்துக்கோ தனக்கோ எந்த விதத்திலும் நன்மை பயக்கப் போவது இல்லை. தினசரி ஒரு ஐந்து நிமிடம் மேலான ஒரு சக்தியோடு நேர்மறையான சிந்தனையை தொடர்புபடுத்த பழகிக்கொள்ள வேண்டும். அதிகாலை எழுந்தவுடனோ அல்லது இரவில் தூங்குவதற்கு முன்போ மேலான ஒரு சக்தியை நினைத்து, மேலான அந்த பிரபஞ்ச சக்தியை நினைத்து நேர்மறையான சிந்தனையை கொண்டு வருவதற்கு உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த நேர்மறையான சிந்தனைக்கு ஆதாரமே நல்ல குணங்கள், அன்பு, பொறுத்து கொள்ளும் தன்மை, இரக்கம், கருணை போன்ற நல்ல குணங்கள் தான். எனவே அந்த நல்ல குணங்களை நாம் கடைப்பி கடைபிடிக்கும் போது நமக்கு தானாகவே நேர்மறையான சிந்தனை என்பது வந்து கொண்டே இருக்கும். இந்த நேர்மறையான சிந்தனை வாழ்க்கையில் பல பல நன்மைகளை நமக்கு கொண்டு சேர்க்கும். இதுவரை இந்த செய்தி தொகுப்பில் நேர்மறையான சிந்தனையை பற்றி கேட்ட நேயர்கள் அனைவருக்கும் உளங்கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சாந்தி. கோவில்பட்டி இசை எஃப்எம் வானொலி நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் உங்களுடன் எண்ணங்களின் அதிர்வலைகள் என்ற தலைப்பில் உரையாடுகிறேன். இந்த தலைப்பு மாபெரும் தலைப்பு. இந்த ஐ ஆனால் ஐந்து நிமிடங்கள் மட்டுமே பேசப்போகிறோம்.
கொஞ்சம் கவனமாக கேளுங்க. பொதுவாக காரணம் இல்லாமல் காரியம் நடக்காது என்பார்கள். முதலில் நாம் செய்யும் செயலுக்கு ஒரு காரணம் வேண்டும். முதலில் காரணம், பிறகு அவை காரியத்தில் வரும். எனக்கு பசிக்கிறது என்பது காரணம். பசிக்கு உணவு தேடி அருந்துவது காரியத்தில் வந்துவிடும். மூச்சு விட்டால்தான் உயிர் வாழ முடியும் என்பது காரணம். மூச்சு விடு மூச்சு விடுவது காரியம். இதுபோல தும்மல், இருமல், விக்கல் காரணம் இல்லாமல் வராது. அதை காரியத்தில் கொண்டு வரும்போது அது ஒரு செயலாக மாறுகிறது இல்லையா? காது மூலமாக கேட்டால்தான் பேச முடியும் என்பது காரணம். பேசுவதை இன்னொருவர் கேட்பது என்பது காரியத்தில் வந்துவிடும். காரியம் என்பது நாம் செய்யும் செயல் வடிவமாக மாறுகிறது. தண்ணீரை நிரப்பி அதில் எந்த வண்ணத்தை ஊற்றுகிறோமோ அந்த கலராகவே மாறிவிடும். சிவப்பு சாயத்தை ஊற்றினால் சிவப்பு, பச்சை சாயத்தை ஊற்றினால் பச்சை. இப்படித்தான் நாம் வடிவம் கொடுக்கிறோம். எப்போது அதற்கு ஒரு வடிவம் கொடுத்து விட்டோமோ அப்போது அவை வாயுமண்டலத்தை கிரியேட் பண்ணி விடுகிறது. அதாவது செயல் வடிவமாகவே மாற ஆரம்பிக்கிறது. அதைத்தான் வைப்ரேஷன் என்கிறோம். விளைவுகள் என்று கூட கூறலாம். விளைவுகள் இரண்டு விதமாக மாறும். நேர்மறை, எதிர்மறை இரண்டே விஷயங்கள் தான். நேர்மறையான எண்ணங்கள் நேர்மறையான விளைவுகளையும், எதிர்மறையான எண்ணங்கள் எதிர்மறையான விளைவுகளையும் உண்டாக்கும் என்பது இறைச்சட்டம். இறைச்சட்டம் என்று சொன்னாலும் சரி, அல்லது இந்த பிரபஞ்சத்தினுடைய விதி என்று கூட சொல்லலாம். இதில் யாரும் தப்பிக்க முடியாது. இதன் மூலமாகத்தான் கர்ம விதி கூட உருவாகிறது. இயல்பாகவே அப்படித்தான் அதனுடைய கட்டமைப்பே இருக்கிறது. எண்ணங்கள் எப்படி கிரியேட் ஆகிறது என்பதற்கு ஒரு உதாரணம். ஒரு இடத்துல நான்கு நபர்கள் இருக்கிறார்கள் என்று வைத்துக்கொள்வோம். நான்கு பேருடைய எண்ணங்களும் வாயுமண்டலத்தில் தானாகவே கலந்து கொண்டே இருக்கும். இதில் மூன்று நபர் சாதாரணமான எண்ணங்களை எழுப்பக்கூடியவர். ஒருவர் மட்டும் சற்று உயர்வான எண்ணங்களை உடையவர். அவருடைய எண்ண அதிர்வலைகள் எழுபது சதவீதம் தூய்மைத்தன்மை உடையது. மற்ற மூன்று பேருடைய எண்ணங்கள் சாதாரணமானவை. நான்கு நபரும் நிறைய விஷயங்களை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் என்று வைத்துக்கொள்வோம். இப்போது நான்கு பேருடைய எண்ண அதிர்வுகளை சோதனை செய்தால் அதனுடைய தூய்மைத்தன்மை தூய்மைத்தன்மையினுடைய அளவு நூறு சதவீதம் சாதாரணமானதாகவே மாறிவிடும். ஏன் அப்படி மாறியது? மூன்று நபரும் சாதாரணமான எண்ணங்களை எழுப்பியதால் அந்த ஒரு நபருடைய எழுபது சதவீத தூய்மைத்தன்மையில் மாற்றம் வந்துவிட்டது. அந்த ஒருவர் நூறு சதவீதம் தூய்மைத்தன்மையாக இருந்திருந்தால், அவருடைய எண்ணத்தில் கொஞ்சம் கூட கலப்படம் இல்லாமல் இருந்திருந்தால், மற்ற மூன்று பேருடைய எண்ண அதிர்வலைகளை மாற்றி நூறு சதவீதம் தூய்மைத்தன்மையாக மாற்றி இருக்கலாம். ஏன்னா அந்த பிரபஞ்சத்தினுடைய அமைப்பே சத்தியத்தின் அடிப்படையிலேயே இயங்குகிறது. ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு. நேர்மறையான விஷயங்களையே அனைவரும் விரும்புகிறோம். ஆனால் எதிர்மறையான எண்ணங்களையே எழுப்புகிறோம். அப்போது அதன் விளைவும் எதிர்மறையாகத்தானே இருக்கும். ஒரு செயலை செய்யும் முன்பே அதன் புரிதல் இல்லாமல் செய்ய முடியாது. கார் ஓட்டணும் என்றால் அதன் அடிப்படை அறிவு வேண்டும். அதுபோல் என்ன செயல் செய்தாலும் அந்த செயலினுடைய புரிதல் இல்லாமல் எந்த காரியமும் செய்ய இயலாது. சாலையில் பயணம் செய்யும்போது எத்தனை பேர் குறுக்கே நெடுக்கே வந்தாலும் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக நாம் சரியாக பயணம் செய்கிறோம் தானே. இதை சாலை விதி என்கிறோம். இதுபோலதான் இந்த வாயுமண்டலம் ஒரு விதியை கட்டமைத்து உள்ளது. இதற்கு பெயர்தான் எண்ண அதிர்வலைகள் என்கிறோம். இதுவரை இந்த செய்தி தொகுப்பை கேட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.